வெளி மாவட்டங்கள், வெளி மாநிலங்கள், ஏன்னா சொந்த ஊரை விட்டு ஒருத்தர் இடம்பெயர்ந்து போய் வாழும் பொழுது பல்வேறு மன கஷ்டங்கள், சிரமங்கள்லாம் இருக்கும். அப்போ அவங்க ஜோதிடத்தை ஒரு முக்கியமான ஒரு தீர்வாக பார்க்குறாங்க. அதில் ஏதாவது நமக்கான வழிமுறைகள், வழிபாடு முறைகள், இந்த பரிகாரங்களை எப்படியாவது நம்ம செய்து அந்த பிரச்சனைகள்லேருந்து விடுபடணும்னு நினைக்கிறாங்க. நமக்கு அருகில் இருந்துக்கிட்டு பக்கத்தில் இருந்துக்கிட்டு போக முடியாமல் இல்லை, வரக்கூடிய சூழ்நிலை இல்லாமல் இருக்கிறதுனால தான் அவங்க வந்து பண்ணாமல் இருக்கிறாங்க. அப்போ முப்பத்தி முக்கோடி தேவர்களுக்கும் தலைவன், மும்மூர்த்திகளும் போற்றக்கூடிய எம்பெருமான் அப்பன் விநாயக பெருமான் மனதார வந்து செலுத்துறோன்னு சொல்லி ஒரு முகமாக அந்த விநாயக பெருமான்கிட்ட வேண்டி ஒரு காணிக்கையை எடுத்து வைத்தால் அவர்களுக்கு எப்போ வாய்ப்பு கிடைக்குதோ அப்போ வந்து இந்த பரிகாரம் பண்ணினாலே அதுவரையும் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய கிரக தாக்கங்கள்லேருந்து விநாயக பெருமான் காத்தருள்வார். கணபதி பகவானுக்கு ஏகப்பட்ட மந்திரம் இருக்குது. சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவதனம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயத் சர்வ விக்னோப சாந்தகே வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா அவிக்னம் குருமேதவா சர்வகாரியேசு சர்வதா ஐயும் புளியும் கிளியும் சம்சம் கணபதியே வரத வரத சர்வஜனமே சர்வதனமே வசமனாய கும்பட்ஸ்வா, இத்தனையும் சமஸ்கிருதங்களில் சொல்லப்பட்டிருக்கு. பட் நம்மளுடைய தமிழ் பாரம்பரியத்தில் அப்பனே, விநாயகப் பெருமானே, எம்பெருமானே, ஈஸ்வரனே, ஈஸ்வரனின் மகனே, பார்வதி தேவியின் புத்திரனே, கணநாதா என்னை வந்து காத்தருள்வாயின்னு வேண்டுனாலே போதுமானது. ஒருத்தருக்கு வந்து எது காக்குதோ இல்லையோ, கூப்பிட்ட குரலுக்கும் கூப்பிடலையே இல்லைனாலும் கூட உங்கள் குலதெய்வம் வந்து முதல்ல வந்து உங்கள் கூட நிற்கும். குலதெய்வத்தினுடைய அனுமதி பெற்றுத்தான் யமதர்ம ராஜாவே ஒருத்தருடைய ஆயுளுக்கு பாதிப்பை கொடுக்க முடியும்னு சொல்கிறாங்க. அப்போ கடைசியில் பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, எல்லா தெய்வமும் கைவிட்டுருச்சு, என் குலதெய்வமா கைவிட்டுருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. குலதெய்வம் கைவிடலை, அந்த கர்மாவிற்கு தகுந்த அந்த ஆயுள் முடியும் தருவாயில் குலதெய்வத்தினுடைய அருள் இருக்கும்போது தான் யமதர்ம ராஜாவே பக்கத்தில் வர முடியும் போது குலதெய்வத்தினுடைய வலிமை எப்பேற்பட்டது. பிரபாலரிஷ்ட தோஷம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதாவது குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய ஆயுள் சம்பந்தப்பட்ட உடல்நிலை சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள்லாம் சொல்லக்கூடியது பிரபாலரிஷ்ட தோஷம். அப்பேற்பட்ட பிரபாலரிஷ்ட தோஷம் கூட சந்திர பகவானுடைய வழிபாடினால், முழு நிலவு பௌர்ணமி வழிபாடினால் நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிறது சாஸ்திரங்களை சொல்லப்பட்டிருக்கு. எனவே வெளிநாட்டில் வசிக்கிறவங்க, வெளி மாநிலத்தில் வசிக்கிறவங்க தன்னுடைய பூர்வீக ஊருக்கு வர முடியாத போது எம்பெருமான் சிவபெருமான் தலையில் சூடிய அந்த சந்திர பகவானை வழிபட்டு தன் குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய சகல தோஷமும் நிவர்த்தி ஆகணும்னு சொல்லி சூரியனாகிய தகப்பனும் சந்திரனாகிய தாயும் நினைத்து அவர்களுக்கு முதல் சோறு ஊட்டினாலே கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. திருவாரூரில் பிறந்தாலே முக்தி, சிதம்பரத்தில் போய் தரிசனம் பண்ணினாலே முக்தி, காசியில் போய் இறந்தாலே முக்தி. ஆனால் அண்ணாமலையார திருவண்ணாமலையார நினைத்தாலே முக்தி தரும் ஒரே ஈஸ்வரன் எம்பெருமான் சிவபெருமான் மட்டும்தான்.
வணக்கம்.
வணக்கங்கம்மா. வணக்கம்.
ரொம்ப நாளாக வெளிநாட்டுக்கு போய் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, இல்லைனா அங்கேயே போய் செட்டில் ஆயிருப்பாங்க சில பேர்.
ஆமாம்,
அவங்கெல்லாம் வந்து நம்மளோட சொந்த ஊருக்கு வந்து குலதெய்வத்தையோ இல்லை ஆலய வழிபாடு எதுவுமே பண்ண முடியாமல் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் என்ன மாதிரி அங்கேயே அங்கேயே தங்கியிருந்து என்ன மாதிரி முறைகளில் வழிபாடு பண்ணலாம்?
அதாவது வெளிநாடு மட்டும் இல்லை, வெளி மாவட்டங்கள், வெளி மாநிலங்கள், ஏன்னா சொந்த ஊரை விட்டு ஒருத்தர் இடம்பெயர்ந்து போய் வாழும் பொழுது பல்வேறு மன கஷ்டங்கள், சிரமங்கள்லாம் இருக்கும். அப்போ அவங்க ஜோதிடத்தை ஒரு முக்கியமான ஒரு தீர்வாக பார்க்குறாங்க. அதில் ஏதாவது நமக்கான வழிமுறைகள், வழிபாடு முறைகள், இந்த பரிகாரங்களை எப்படியாவது நம்ம செய்து அந்த பிரச்சனைகள்லேருந்து விடுபடணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் வெளிநாடுகளில் இப்போ நம்ம சொல்லக்கூடிய பரிகார ஸ்தலங்கள், இப்போ கும்பகோணம் போங்க, திருநாகேஸ்வரம் போங்க, உங்கள் குலதெய்வம் கோயிலில் போய் வழிபாடு பண்ணுங்கள், இந்த விஷயத்தை செய்யுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லாமல் இருப்பாங்க. ஏன்னா அவங்க இங்கேருந்து இங்கே வர முடியாது. இருக்கிற இடத்துல அங்கே இது மாதிரியான பரிகார ஸ்தலங்கள், கோவில்கள் இல்லாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. அப்போ அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் முதல்ல வந்து என்ன செய்யலாம்? ஏன்னா இப்போ நாங்கள் வந்து ஒரு சொல்லும் பொழுது ஒரு ஜாதகத்தில் கிரகத்தாக்கங்கள்னால தான் பிரச்சனை வருது. இப்போ ஒருத்தருக்கு என்ன தசை நடக்குதோ அப்படின்னா, இப்போ ஒருத்தர் மேஷ ராசியில் பரணி நட்சத்திரத்தில் பிறக்கிறார், சுக்கிர பகவானுடைய தசை நடந்துக்கிட்டு இருக்குது, சுக்கிர பகவானால் சில தொந்தரவுகள் இருக்குது. அதே போல் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்தின் அடிப்படையில் தான் ஒவ்வொருத்தரும் பிறப்பாங்க. அதன்படி வயதிற்கு தகுந்தாற் போல் தசாபுத்திகள் நடந்துக்கிட்டு இருக்கும். அந்த தசாபுத்திக்கு தகுந்த ஆலயங்களை நாங்கள் அனுப்புகிறோம். அதில் சில ஸ்தலங்களுக்கு வந்து நவகிரக ஸ்தலங்களாக இருக்கும், சிலது பிரம்மாவினுடைய ஸ்தலத்துக்கு போங்கன்னு சொல்லுவோம், சிலது சிவஸ்தலங்களுக்கு போங்கன்னு சொல்லுவோம், சில தோஷங்களுக்கான கோவில்களை சொல்கிறோம். அப்போ இத்தனைக்கும் ஒரே தீர்வு ஒரே இடத்துல அவங்க வந்து பண்ண பண்ணுறதுக்கான வாய்ப்பும் சாஸ்திரத்தில் இருக்குது. என்ன காரணம்னா, அவங்க அருகில் இருந்துக்கிட்டு பக்கத்தில் இருந்துக்கிட்டு போக முடியாமல் இல்லை, வரக்கூடிய சூழ்நிலை இல்லாமல் இருக்கிறதுனால தான் அவங்க வந்து பண்ணாமல் இருக்கிறாங்க. அப்போ முப்பத்தி முக்கோடி தேவர்களுக்கும் தலைவன், மும்மூர்த்திகளும் போற்றக்கூடிய எம்பெருமான் அப்பன் விநாயக பெருமான், அவருடைய தொந்தி வந்து பிரம்மனின் அம்சம்னு சொல்கிறாங்க, முகம் வந்து திருமாலின் அம்சம்னு சொல்கிறாங்க, வலதுபுறம் வலது பாகம் சூரிய பகவானின் அம்சம்னு சொல்கிறாங்க, சூரிய பகவானின் அம்சம்னு சொல்கிறாங்க, இடது பாகம் அம்பாள் பார்வதி தேவியினுடைய அம்சம்னு சொல்கிறாங்க, மூன்று கண்ணும் சிவபெருமானின் அம்சம்னு சொல்கிறாங்க. ஆக முப்பத்தி முக்கோடி தேவர்கள், மூன்று மூர்த்திகள் போற்றக்கூடிய எம்பெருமான் விநாயகப் பெருமானை மனதால் நினைத்து ஒரு சின்னதாக ஒரு மஞ்சளில் ஒரு விநாயகர் பிடித்து அவங்க குலதெய்வத்தை மானசீகமாக நினைத்து, குலதெய்வம் தெரியாதவர்களுக்கு சில வழிமுறைகள் ஜாதகத்தில் கண்டுபிடிக்கக்கூடிய சூட்சமங்களும் இருக்குது, அதையும் நம்ம அடுத்தடுத்து பேசுவோம். அந்த விநாயகர் பெருமானை மனதால் நினைத்து நாங்கள் ஊருக்கு வரும் பொழுதோ அல்லது எங்களுக்கு உரிய நேரத்தை உங்கள் அனுமதியால், ஏன்னா ஒரு பரிகாரங்கள் பண்ண போகிறதுக்கே கிரகங்கள் வழிவிடணும், அவனருளாலே அவன்தாள் வணங்கின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த வாய்ப்புகள் கிடைக்கும் போதும் எங்களுக்கு சொல்லப்பட்ட சாந்தி பரிகாரங்களை, வழிபாட்டு முறைகளை, செய்ய வேண்டிய நேர்த்தி கடன்களை, கோரிக்கைகளை மனதார வந்து செலுத்துறோன்னு சொல்லி ஒரு முகமாக அந்த விநாயகர் பெருமான்கிட்ட வேண்டி ஒரு காணிக்கையை எடுத்து வைத்தால் அவர்களுக்கு எப்போ வாய்ப்பு கிடைக்குதோ அப்போ வந்து இந்த பரிகாரம் பண்ணினாலே அதுவரையும் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய கிரக தாக்கங்கள்லேருந்து விநாயகர் பெருமான் காத்தருள்வார் அப்படின்னு சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கு.
விநாயகர் வழிபாடு எளிமையாக வீட்டிலேயே செய்யலாம் அப்படின்னு சொன்னீங்க. குறிப்பிட்ட நேர காலம் ஏதாவது இருக்கா விநாயகர் வழிபாடு பண்ணுறதுக்கு?
கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து அனுகூலத்தை தரக்கூடிய கற்பகமூர்த்தி கணபதி இருந்தாலும் கூட நம்ம ஒவ்வொருவரையும் ஒருத்தரை போய் சந்திக்க போகும்போது கூட ஒரு அனுமதின்னு ஒன்றுன்னு கேட்குறோம். அப்போ நமக்காக உதவக்கூடிய கணபதி கடவுள்கிட்ட என்னால் அந்த பரிகாரத்தை செய்ய முடியல, இந்த ஸ்தலங்களுக்கு கோவில்களுக்கு போக முடியல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது அதுவரை என்னை நீ காத்தருள்து, என்னை காப்பாற்றி எந்த பிரச்சனைகள்லேருந்து கிரகங்களுடைய தாக்கங்கள் என்னை தாக்காமல் இருக்கிறதுக்கு நான் பிறந்த கிழமைகள் அப்படின்னு ஒன்று, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கிழமைகளில் பிறப்பாங்க. திங்களில் பிறப்பாங்க, செவ்வாய், இப்படி வாரத்தினுடைய ஏழு நாட்கள். அதில் ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய குரு பகவானுடைய ஓரைன்னு ஒன்று இருக்குது. குருவருள் இல்லைன்னா திருவருள் கைவிடாது. குருவினுடைய அனுமதி இல்லாமல் எந்த காரியமும் வெற்றியாகாது. அப்போ ஞாயிற்றுக்கிழமை உதாரணமாக ஒருத்தர் பிறக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. காலையில் பதினோரு மணியிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை குரு பகவானுடைய ஓரை. அதே போல் புதன்கிழமை ஒன்பது டு பத்துன்னு கௌரி பஞ்சாங்கம்னு எளிமையாக ஒருத்தர் வீட்டில் காலாண்டரில் பின்பக்கத்தில் ஓரைகள் கொடுக்கப்பட்டிருக்கும். அதில் அழகாக குரு பகவானுடைய ஓரையை தெரிவு பண்ணி ஒரு மூன்று வெத்திலை, ஒரு சின்னதாக காணிக்கை கூட ஒரு பதினோரு ரூபாயோ ஒரு ஐம்பத்தி ஒரு ரூபாயோ ஒரு ஒரு ரூபா வைத்தாலும் போதும். அதாவது நாணயம் என்பது லட்சுமியை சொல்வது.
ம்.
காசு வந்து சுவாமிக்கு தட்சணையாக நம்ம கொடுக்க போகிறதில்ல, அதுக்கு ஒன்றும் அந்த காணிக்கை என்பது மகாலட்சுமியையும் நினைப்பது. அதனால தான் அந்த குரு பகவானுடைய ஆதிக்கம் தனஸ்தானம், தனகிரகம், புத்திர கிரகம்னு சொல்கிறதுனால அந்த வெற்றிலையில் நாணயத்தை வைத்து இன்னும் கூடுதலாக குருவினுடைய வஸ்திரம் மஞ்சள் வஸ்திரம். அதனால் ஒரு மஞ்சள் துணியோ மஞ்சள் துண்டோ அல்லது மஞ்சள் கலரில் ஏதாவது ஒரு பேப்பரோ, அது வசதிக்கு தகுந்தவாறு சூழ்நிலைக்கு தகுந்தவாறு, அதுக்காக தேடி அலைய வேண்டியதில்லை. ஏன்னா கணபதி வந்து காத்தருளக்கூடியவன், எந்த நிலையில் இருந்தாலும் வந்து நிற்கக்கூடியவர் கணபதி. அதை மனதார நினைத்து அந்த ஓரைகளில் எடுத்து வைத்து வழிபாடு பண்ணினாலே போதும், அவங்களுக்கு நல்ல காரியங்கள் சித்தியாகும்.
ம். என்ன ஸ்லோகங்கள், என்ன ஏதாவது குறிப்பிட்ட மந்திரங்கள் சொல்லி வழிபாடு செய்யலாமா?
கணபதி பகவானுக்கு ஏகப்பட்ட மந்திரம் இருக்குது. சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவதனம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயத் சர்வ விக்னோப சாந்தகே வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா அவிக்னம் குருமேதாவா சர்வகாரியேசு சர்வதா ஐயும் புலியும் கிளியும் சம்சம் கணபதியே வரத வரத சர்வஜனமே சர்வதனமே வசமனாய கும்பத்ஸ்வா, இத்தனையும் சமஸ்கிருதங்களில் சொல்லப்பட்டிருக்கு. பட் நம்மளுடைய தமிழ் பாரம்பரியத்தில் அப்பனே, விநாயகப் பெருமானே, எம்பெருமானே, ஈஸ்வரனே, ஈஸ்வரனின் மகனே, பார்வதி தேவியின் புத்திரனே, கணநாதா என்னை வந்து காத்தருள்வாயின்னு வேண்டுனாலே போதுமானது. நிச்சயமாக கணபதியினுடைய அருள் அனுகூலம் கிடைக்கும்.
வெளிநாட்டிலேயே தங்கி வாழ்ந்துட்டு இருக்கவங்களுக்கு பிறக்கிற குழந்தைகளுக்கு சுபகாரியங்களான முதல் மொட்டை, குலதெய்வ கோயிலில் போய் மொட்டை போடுறதோ இல்லை வந்து முதல் சோறு ஊட்டுறதோ இது எதுவுமே செய்ய முடியாமல் இருக்கும். இதெல்லாம் பண்ண முடியாமல் இருக்கிற பேரண்ட்ஸ் எல்லாருமே எந்த மாதிரி தெய்வ வழிபாடு பண்ணால் அந்த கடவுள் அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும்?
அருமையான கேள்வி. அதாவது வெளிநாட்டில் போய் தங்கி வேலை பார்க்குறது மட்டும் இல்லை, சிலர் பார்த்தீங்கன்னா அந்த பூர்வீக ஊரை விட்டு தூ ஊருக்கே கூட திரும்ப வர முடியாத சூழ்நிலையெல்லாம் கூட வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவங்களாம் இருக்காங்க வருடக்கணக்கில். அப்போ ஒரு குழந்தை பிறந்த உடனே முத வந்து அவங்களுக்கு நம்ம பாரம்பரியத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு தேன் தொட்டு வைக்கிறதோ அல்லது ஏதோ ஒரு உணவு ஊட்டுறதோ அப்படின்னு ஒவ்வொரு வரிசையாக அந்த குழந்தைக்கு தேவையான செய்யக்கூடிய கலாச்சாரம்னு ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் குலதெய்வ கோயிலில் போய் முடியெடுக்கிறது, தாய்மாமன் மடியில் வைத்து காது குத்துறது, இப்படிப்பட்ட சில சம்பிரதாயங்கள்லாம் நம்ம சங்க காலத்திலேருந்தே கடைபிடிச்சிட்டு வரோம். சொல்லப்போனால் சிலப்பதிகார காலத்திலேருந்து தொல்காப்பிய காலத்திலேருந்து குலதெய்வ வழிபாடுங்கிறது ஒருத்தருக்கு இன்றியமையாத ஒன்று. ஒருத்தருக்கு வந்து எது காக்குதோ இல்லையோ, கூப்பிட்ட குரலுக்கும் கூப்பிடலையே இல்லைனாலும் கூட உங்கள் குலதெய்வம் வந்து முதல்ல வந்து உங்கள் கூட நிற்கும். குலதெய்வத்தினுடைய அனுமதி பெற்றுத்தான் யமதர்ம ராஜாவே ஒருத்தருடைய ஆயுளுக்கு பாதிப்பை கொடுக்க முடியும்னு சொல்கிறாங்க. அப்போ கடைசியில் பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, எல்லா தெய்வமும் கைவிட்டுருச்சு, என் குலதெய்வமா கைவிட்டுருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. குலதெய்வம் கைவிடலை, அந்த கர்மாவிற்கு தகுந்த அந்த ஆயுள் முடியும் தருவாயில் குலதெய்வத்தினுடைய அருள் இருக்கும்போது தான் யமதர்ம ராஜாவே பக்கத்தில் வர முடியும் போது குலதெய்வத்தினுடைய வலிமை எப்பேற்பட்டது. குலதெய்வத்தினுடைய ஒரு அனுகூலம் இல்லாமல் நல்ல காரியமும் நடக்காது, கெட்ட காரியமும் நடக்காது. அப்பேற்பட்ட குலதெய்வத்துக்கு அவங்க முடிகாணிக்க செய்கிறதுக்கு ஏங்குவாங்க. அப்படி ஏங்கிக்கிட்டு இருக்கும்போது அந்த குழந்தைக்கு வந்து நம்ம தமிழ்நாடில் பொதுவாக இந்தியா போன்ற இடங்களில் வசிக்கக்கூடியவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, குருவாயூரில் போய் குழந்தைகளுக்கு அந்த முதல் சோறு அப்படிங்கிறது ஊற்றுவாங்க ஊற்றுவாங்க. அடுத்து வந்து அவங்களுடைய குலதெய்வ கோயிலில் வச்சு முதல்ல குலதெய்வ கோயிலில் ஊட்டுவாங்க. அது இல்லை வாய்ப்பு இருக்காதவங்க குருவாயூர் போவாங்க. வெளிநாட்டில் வசிக்கிறவங்க மாதத்தில் பௌர்ணமி அப்படிங்கிற அந்த நாளில், பௌர்ணமி நாளில், பௌர்ணமின்னா சந்திரன், சந்திரனுடைய அந்த முழு நிலவு நாளில் சந்திர பகவானை தரிசனம் செய்து மறுநாள் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் காலையில் நாலு முப்பது டு ஆறு அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் சந்திர பகவானையும் அவங்களுடைய குலதெய்வத்தையும் மனசார நினைத்து அந்த குழந்தைக்கு ஊட்ட வேண்டிய முதல் சோறையோ அல்லது தேனையோ அவங்க ஊட்டுனாங்க அப்படின்னு சொன்னால் எப்பேற்பட்ட தோஷமும் நிவர்த்தியாகி சுபமான அனுகூலங்கள் அந்த குழந்தைக்கு கிடைக்கும். திரும்ப வாய்ப்பு இருக்கும்போது அவங்களுடைய குலதெய்வ கோயிலில் வந்து செய்ய வேண்டிய கடமைகளை செய்யலாம். அது வரையும் காத்துக்கிட்டு இருக்கும். அந்த பௌர்ணமி நாளை பயன்படுத்திக்கிறது ரொம்ப விசேஷம். அந்த பௌர்ணமி தான் குழந்தைகளுக்கான சகல தோஷங்களையும் நிவர்த்தி பண்ணும். அடுத்து பிரபாலரிஷ்ட தோஷம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதாவது குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய ஆயுள் சம்பந்தப்பட்ட உடல்நிலை சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள்லாம் சொல்லக்கூடியது பிரபாலரிஷ்ட தோஷம். அப்பேற்பட்ட பிரபாலரிஷ்ட தோஷம் கூட சந்திர பகவானுடைய வழிபாடினால், முழு நிலவு பௌர்ணமி வழிபாடினால் நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிறது சாஸ்திரங்களை சொல்லப்பட்டிருக்கு. எனவே வெளிநாட்டில் வசிக்கிறவங்க, வெளி மாநிலத்தில் வசிக்கிறவங்க தன்னுடைய பூர்வீக ஊருக்கு வர முடியாத போது எங்கிருந்து பார்த்தாலும் தெரியக்கூடிய அந்த வளர்புரை சந்திரனை எம்பெருமான் சிவபெருமான் தலையில் சூடிய அந்த சந்திர பகவானை வழிபட்டு தன் குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய சகல தோஷமும் நிவர்த்தி ஆகணும்னு சொல்லி சூரியனாகிய தகப்பனும் சந்திரனாகிய தாயும் நினைத்து அவர்களுக்கு முதல் சோறு ஊட்டினாலே கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாமே நல்லதாக நடக்கும்.
வெளிநாட்டுக்கு படிக்கவோ இல்லை க புதுசாக கல்யாணம் ஆகி மைக்ரேட் ஆகி போயிடுறாங்க. அவங்களால அங்கே சில பரிகாரங்கள் பண்ண முடியாது. இங்கே இந்தியாவில் அவங்க அம்மாவோ இல்லை தங்கச்சியோ இல்லை அவங்க சொந்தக்காரர்களோ செய்கிற பரிகாரங்கள் பலிக்குமா, பலன்கள் தருமா?
நிச்சயமாக பலனளிக்கும். அதாவது வெளிநாட்டில் படிப்புக்காக போகிறது ஒன்று, அங்கேயே திருமணம் பண்ணி வாழ்கிறது ஒன்று, அல்லது அங்கே போய் தொழில் சொந்தமாக தொழில் செய்கிறது ஒன்று, இப்படி பல நிலைகளில் வெளிநாட்டில் இருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய பேரண்ட்ஸ் அம்மா அப்பா இங்கே இருப்பாங்க. உடன் பிறந்த அல்லது அம்மா அப்பாவே வெளிநாட்டில் இருந்தாலும் கூட அவங்களுடைய உடன் பிறந்த இரத்த சம்பந்தம் சகோதர சகோதரிகள் இருப்பாங்க. அல்லது உடன்பிறப்பே யாரும் இல்லைன்னா கூட பெரியப்பா சித்தப்பா மாமான்னு சொல்லக்கூடிய, ஏன்னா நம்ம எல்லாருமே உறவுகளோட தான் பிறந்திருக்கிறோம். அப்படிப்பட்ட உறவுகள் இருப்பாங்க. அவங்க நல்லா இருக்கணும்னு நினைத்து அவர்கள் பிறந்த ஜென்ம நட்சத்திர நாளுங்கிறது சொல்லணும். அவங்க என்ன ராசி நட்சத்திரத்தில் பிறக்கிறாங்களோ அந்த ஜென்ம நட்சத்திர நாளன்று அவர்களுக்காக அவர்கள் இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகள். இப்போ ஒருத்தருக்கு வந்து சாலையில் போயிட்டுருக்காங்க, ஏதோ ஒரு பாதிப்பு ஏற்படுது. முதல்ல கேட்குறது என்ன கேட்பாங்க? உங்கள் பிளட் ரிலேஷன்ஷிப் யார், இரத்த சம்பந்தமான உறவுகள் யார் அப்படின்னு முதல்ல கேட்பாங்க.
ம்.
அதே போல் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் நடக்குதுனாலும் கூட முதல்ல நீங்கள் யார்கிட்ட தெரியப்படுத்துவீங்க? சுபகாரியங்களை தெரியப்படுத்துறது யாருக்கு பண்ணுவீங்க? இரத்த சம்பந்தங்களுக்கு தெரியப்படுத்துவீங்க. அப்படி ஒருத்தருக்காக அவர்களுடைய இரத்த சம்பந்தப்பட்ட, அது சித்தப்பா மக்கள், பெரியப்பா மகள்கள், அல்லது அண்ணன் தம்பிகள், சகோதர முறைகள், தாய் தகப்பன்கள், யார் அவங்களுக்காக போய் வழிபாடு பண்ணினாலும் நிச்சயம் அந்த பரிகாரம் என்பது கண்டிப்பாக பலிக்கும். அது எந்த நிலையிலனா வர முடியாத சூழ்நிலையில்.
ம்.
அதுக்குன்னு வரக்கூடிய சூழ்நிலை இருந்துக்கிட்டு நான் பணத்தை ஜிபே பண்ணிடுறேன், நீங்கள் போய் காலையில் போய் விளக்கு போட்டுட்டு வாங்கன்னா நடக்காது. தான் வந்து செய்ய முடியாத சூழ்நிலை ஒன்று இருக்கும்போது இந்த மாதிரி விஷயங்களை கடைபிடித்தா கண்டிப்பாக பலிக்கும். அந்த பரிகாரத்தினால அவங்க குடும்பம் நல்லாயிருக்கும்.
வெளிநாட்டிலேருந்து திருப்பி இந்தியாவுக்கு திருப்பி வரவங்க முதல்ல வழிபட வேண்டிய கோயில் என்னது?
அருமையான கேள்வி. வெளிநாட்டிலேருந்து வந்தோடனே ஏதாவது ஒரு முதல்ல நம்ம வந்து தாய் தகப்பனை பார்க்குறதுக்கு முன்னாடியே கோவில்களுக்கு போகணும்னு நினச்சி தான் நம்ம மக்கள் எங்கே இருந்தாலும் ஆன்மீகத்தை கையில் கொண்டுட்டு போகிறவங்க நம்ம தமிழ் மக்கள் மட்டும்தான். அதே போல் எங்கே வாழ்கிறவங்களும் இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோவில்களில் ஒரு தரையாவது மிதிச்சிட மாட்டோமா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கிறவங்களும் இந்த பாரத தேசத்தில் இருக்க, அதுலேயும் இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தெய்வஸ்தலங்களில் தான் சொல்லுவாங்க. முன்னோர்கள் பெரியவங்க சொல்லுவாங்க, பிறந்தா திருவாரூரில் பிறக்கணும், வாழ்ந்தா சிதம்பரத்தில் வாழணும், இறந்தா காசியில் இறக்கணும்பாங்க. அது ஏன் பிறந்தா திருவாரூரில் பிறக்கணும் அப்படின்னா, திருவாரூரில் பிறந்தாலே முக்தி, சிதம்பரத்தில் போய் தரிசனம் பண்ணினாலே முக்தி, காசியில் போய் இறந்தாலே முக்தி. ஆனால் அண்ணாமலையாரை திருவண்ணாமலையாரை நினைத்தாலே முக்தி தரும் ஒரே ஈஸ்வரன் எம்பெருமான் சிவபெருமான் மட்டும்தான். அப்போ வெளிநாட்டில் இருந்து மனசார நினைத்த அந்த சிவபெருமானுடைய திருவண்ணாமலை ஸ்தலத்தில் வந்து இறங்கி அந்த கிரிவலத்தை முறையாக பண்ணி, அதுலேயும் குறிப்பாக பௌர்ணமி அன்று அல்லது பங்குனி உத்தரத்தன்று, வைகாசி விசாகத்தன்று அவங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்துறாங்களோ அந்த ஜென்ம நட்சத்திரத்தண்டோ அந்த ஸ்தலத்தில் வந்து மிதித்தாலே அற்புதமான நல்ல பலன்கள் எல்லாம் அவங்களுக்கு கிடைக்கும். எனவே நினைத்தாலே முக்தி தரக்கூடிய திருவண்ணாமலை ஒன்றே அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பரிகார ஸ்தலமாக, வழிபாட்டு ஸ்தலமாக, அனுகூலத்தை தரக்கூடிய ஸ்தலமாக இருக்கும்.
வெளிநாட்டில் போய் வசிக்கிறவங்களுக்கான சிறப்பு பூஜைகள், வழிபாடுகள், அவங்க போக வேண்டிய ஆலய வழிபாடுகள், சிறப்பு பரிகாரங்கள், இதை பற்றிலாம் ரொம்ப தெளிவாக எங்கள் irai thedi நேயர்களுக்காக உங்கள் நேரத்தை ஒதுக்கி சொன்னதுக்கு ரொம்ப நன்றிங்க.
குரு வாழ்க, குருவே துணை. நன்றி.